மக்களே, சுவையான ரசகுல்லா எப்படி செய்யணுன்ட்டு நம்ம இன்றைக்கி பா பார்க்க போகிறோம். மக்களே, ஒரு பாக்கெட் பால் எடுத்துங்க. அதை கட் பண்ணி குண்டால ஊற்றி காய்ச்சிருங்க. தண்ணி ஊற்றாமல் காய்ங்க. அதை காயட்டும் பால். மக்களே, இப்போ பால் பொங்கிடுச்சு. இதில் லெமனை ஒரு அரை லெமனு அரை லெமனு புழிஞ்சு விட்டுலாம். புழிஞ்சு விட்டாச்சு. மக்களே, பால் வந்து நல்லா திரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஒரு வெள்ளை துணியில் போட்டு அதை வடிகட்டிக்கலாம். மக்களே, இப்போ வந்து இது ரொம்ப வடிகட்டியாச்சு. மேலே இருக்கிறத மட்டும் நல்லா புழிஞ்சு எடுத்துங்க. அழுத்தி புழியணும், அப்போ தான் வரும். மக்களே, நல்லா வடிகட்டியாச்சு. வடிகட்டி நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு தட்டில் போட்டுக்கோங்க. மக்களே பாருங்கள், பாலை நல்லா வடிகட்டி புழிஞ்சு எடுத்தாச்சு. இது என்ன பண்ணணும், நல்லா அமுத்தி பிசைங்க. எவ்வளோ அழுத்தி பிசையணும் பிசைங்க. பிசைஞ்சு இதை ரவுண்ட் ரவுண்டாக ஆக்கணும். நல்லா அழுத்தி பிசையணும். மக்களே, இப்போ நல்லா இது அமுத்தி எடுத்தாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். மக்களே, இப்போ உருட்டி எடுத்தாச்சு. மக்களே, இப்போ ஒரு கடாய் எடுத்துங்க. கடாயில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துங்க. அதில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து போட்டுங்க. மக்களே, ஒரு கப்பு சர்க்கரை ஒரு கப் தண்ணி ஊற்றி சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். அப்போ தான் ரசகுல்லா வேகும். மக்களே, சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து ரசகுல்லா அந்த உப்புக்காக ரெடி பண்ணி வச்ச பால் பாலை புழிஞ்சி எடுத்து வச்சிருந்த உருண்டையை இங்கே போட போகிறோம். ஒன்று ஒன்றா போடுங்க. போட்டாச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக வேகுது பாருங்கள். ரசகுல்லா ரெடி ஆகின்னு இருக்குது. ஒரு ஒன் மினிட் கொதிக்க வச்சாலே போதும், ரசகுல்லா ரெடி ஆகிடும். ரசகுல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணுறோம். ரசகுல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை எடுத்துடலாம், தட்டில் மாற்றிக்கலாம். சுவையான ரசகுல்லா எப்படி இருக்குன்னு என் பையனுக்கிட்ட கேட்குறேன். எப்படிடா இருக்க?
நல்லாருக்கு.
சூப்பராக இருக்கா மக்களே?
ஆ.
இதுமாரி சுவையான ரசகுல்லாவை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. சப்.